ஹலோ மக்களே, நான் மணிகண்டன் ஃப்ரம் இது நல்ல யோசனை. ஸோ அன்றைக்கி பொங்கலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேக்கில் இருந்த ரெண்டு பேக்கில் இங்கே ஒரு பேக்கு கீழே தரையில் வச்சுருந்தோம் ஒரு மஞ்சள். அதை பிடுங்கிட்டு தான் பொங்கல் பானைக்கு கட்டணும். பட் இதில் ஒரு 3 பேக் இருக்குது. ஸோ ஏகதேசம் விளைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். ஸோ அதனால் இப்போ நான் உங்களுக்கு பிடுங்கிட்டு காட்டுகிறேன். அப்பாடா, பார்த்தீங்களா, கிட்ட 3 பேக் தான். பட்டு முன்னாடியே எடுத்துருக்கணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் முளைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கிட்டத்தட்ட <coughs> சாரி, நல்லாவே விளைஞ்சிருக்கு. தெரியுதா? நல்லா கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல. ஏன்னா செடி நல்லா தான் இருந்துச்சு. இருந்தாலும் சும்மா சத்தை சாப்பிட்டுட்டு சும்மா செடி சும்மா ஒப்புக்கு சப்பானா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் ஆனால் கிழங்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, கொஞ்சம் பெருசாகவே தான் இருக்குது. ஸோ கீழே ராகவிக்கு வந்து கொஞ்சம் காலையில் அந்த டர்மரிக் டீ குடிப்பா. ஸோ அதுக்கு ஆயிடுச்சு இந்த தடவை.